Hello friends, welcome to CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. மொத்தம் 5000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சேலரி, ஏஜ் லிமிட்டு, அந்த ஒர்க் எப்படி இருக்கும், எங்கே போஸ்டிங் போடுவாங்க, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக A to Z information வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சியிலேருந்து multi tasking staff நான் டெக்னிக்கல் அப்புறம் வந்து அவல்தர் போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அவல்தர் போஸ்ட்டுக்கு மட்டும் 1075 வேக்கண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. எம்டிஎஸ்க்கு இன்னும் நாங்கள் கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம் வேக்கன்சியை, கூடிய சீக்கிரத்தில் அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து ஒரு 5000 வேக்கன்சி இந்த வாட்டி வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா, அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் பார்க்கலாம், வேக்கன்சி ஃபுல்லாக வந்து வந்த உடனே தான் தெரியும். பட் மினிமம் ஒரு 5000 வேக்கன்சி எதிர்பார்க்கலாம். ஏஜ் லிமிட் இதற்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 கேட்டகரி வந்து இருக்குது. ஓகேவா, ஒன்று 18 வயசுலேருந்து 25, இன்னொன்று வந்து 18 வயசுலேருந்து 27. இது 18 to 25 வந்து எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கும், 18 to 27 வந்து அவல்தர் போஸ்ட்டுக்கும் வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸு, ஓபிசிக்கு 3 இயர்ஸு, மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷம், அதுலேயே வந்து மாற்றுத்திறனாளிகள் ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் 13 வருஷம், இந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தோட சொன்னால் புரியும். இப்போ வந்து 18 வயசுலேருந்து 25 வயசு வரல எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கு இருக்குல்ல, அதுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இல்லை EWS கேட்டகரியிலே அப்ளை பண்ண போகிறதா இருந்தால் 2/8/2000லேருந்து 1/8/2007 இதற்கு உள்ளே பிறந்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே நீங்கள் பிசி எம்பிசி கேட்டகரின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. வேலிடில் இப்போ கரண்ட்டில் வாங்கியிருக்கணும், அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து வாங்கியிருக்கணும். அது இருக்குதான்றதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஓகேவா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2/8/1997லேருந்து 1/8/2007 வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 2/8/1995லேருந்து 1/8/2007 வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா, அதே மாதிரி நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போது அதான் வந்து கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, அந்த அவல்தர் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் 18 to 27 age limit. அதுக்கு அப்படியே 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஓகேங்களா, இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் எந்த கம்யூனிட்டியோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா ஏஜ் லிமிட்டு அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஹவல்தார் போஸ்ட் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத்தர்ன் ரீஜியன் சென்னை கஸ்டம்ஸ் தமிழ்நாட்டுக்குன்னு வந்து இதுதான் 124 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து ரெண்டு இருக்குது, சிஜிஎஸ்டி அப்புறம் வந்து கஸ்டம்ஸில். ஓகேவா? சிஜிஎஸ்டியில் 32, தமிழ்நாட்டு வேக்கன்சி மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஹவல்தாருக்கு அந்த கஸ்டம்ஸில் 124 டோட்டலாக வந்து இருக்குது. அதே மாதிரி 1075 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க ஓவரால். சரிங்களா? அதான் நான் சொன்னது தான் வந்து இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. எம்டிஎஸ் இது இன்னும் வரல, ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகே, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். 1/8/2025 அதுக்குள்ளே நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்ட்டில் 10th pass பண்ணுறவங்களுமே தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஏஜ் லிமிட் வந்து ஷூட் ஆகணும். ஓகேவா? மினிமம் நீங்கள் 10th படிச்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் மட்டும் கரெக்டாக இருக்குதா பார்த்துக்கோங்க. தாராளமாக அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க sscgovernment.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம். நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் நான் வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதற்கு வந்து எக்ஸாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி, புதுச்சேரி இந்த இடத்துல எல்லாமே வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இருக்குது. நீங்கள் தாராளமாக இதில் எந்த இடம் தேவையோ 3 இடம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுற வீடியோலையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், எது உங்களுக்கு நியர்பையோ அங்கே வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த எம்டிஎஸ் ஜாப் நேச்சர் வந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நார்மலாக ஒர்க்கிங் டேஸ் வந்து இருக்கும். 5 அல்லது 6 டேஸ் 1 வீக்லி வந்து இருக்கும். 1 டே வந்து லீவ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8, 8.5 மணி நேரம் இதுக்கு வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து இருக்கும். லீவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 37 டேஸ் வந்து கிடைக்கும். அதாவது 1 இயரில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சாட்டர்டே, சண்டேஸு, கவர்மெண்ட் ஹாலிடேஸு அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சேலரியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கு பேசிக்காக வந்து உங்களுக்கு 24,000 ரூபாய் வந்து கிடைக்கும் கையில். இது கூட அலோன்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து ஃபைனல் ரிசல்ட்டு அதெல்லாம் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 இயர் கிட்ட ஆகிடும். சரிங்களா? இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவல்தர் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு. மற்றதுக்கெல்லாம் வந்து எக்ஸாம் மட்டும்தான் எம்டிஎஸ்க்கு. அப்புறம் வந்து ஃபைனல் ரிசல்ட் வரும். உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. இதுதான் இதனோட செலெக்ஷன் ப்ராசஸ். ஓகே, இதற்கான எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம தமிழ்லேயே கூட எழுதிக்கலாம். ஓகேவா? கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் வந்து இருக்க போகுது. ஃபஸ்ட்டு செஷன் 1. ஓகேவா? செஷன் 1ல் நியூமெரிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக்கல் அபிலிட்டி வந்து வரும். ரீசனிங் அபிலிட்டி அண்டு ப்ராப்ளம் சால்விங்கும் வரும். சரிங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுத்துலேயும் 20 20 கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு 3 மார்க்குன்னா 60 மார்க் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ரெண்டுத்துக்கும் சேர்த்து 120 மார்க்கு. இதுக்கு வந்து 45 மினிட்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் செஷன் 2, செஷன் 1ல் பாஸ் ஆனால் தான் உங்களுக்கு செஷன் 2வே வந்து இது பண்ணுவாங்க, கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதில் ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, இங்கிலீஷ் லாங்குவேஜ். ஓகேவா? இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்தவரை அது இங்கிலீஷில் தான் வரும். மற்றது எல்லாமே வந்து உங்களுக்கு தமிழ்லேயே வந்து ஷோ ஆகும். ஓகேவா? நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணுறப்ப தமிழ்ன்ற ஆப்ஷனும் கொடுக்கலாம். சரிங்களா? இதில் வந்து ரெண்டும் 25 25 கொஸ்டின் வரும். 45 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஓகேவா? மொத்தம் 13 லாங்குவேஜில் எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். அதில் வந்து நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணுறப்ப தமிழ்னு கொடுத்தா உங்களுக்கு எக்ஸாம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தானே, அதுலேயே உங்களுக்கு தமிழ் ஷோ ஆகும். எல்லாமே வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். செஷன் 1ல் நெகட்டிவ் மார்க்கு எதுவுமே வந்து கிடையாது. பட் செஷன் 2ல் ஒரு நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. 1 மார்க் வந்து நெகட்டிவ் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஒரு கொஸ்டின் கரெக்டானா 3 மார்க்கு, தப்பானா 1 மார்க்கு. அதை வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. செஷன் 1ல் வந்து நான் பேசிக்காக வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே வந்து நீங்கள் யூஆராக இருந்தாங்க 30% மார்க்ஸ் வந்து எடுக்கணும் செஷன் 1ல். இதே ஓபிசி இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் 25%. இங்கே வந்து நான் மார்க்கோட வந்து சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஓகேவா? 10 கொஸ்டின்ஸ் கரெக்டாக இருக்கணும், 12 கொஸ்டின் கரெக்டாக இருக்கணும்ன்ட்டு. ஓகேவா? இது கரெக்டானதான் செஷன் 2வே வந்து அவங்க திருத்துவாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த அவல்தர் போஸ்ட்டுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே ஈஸி தான். ஒன்றும் இல்லை, மேலாக இருந்தீங்கன்னா வாக்கிங் வந்து பண்ணணும். 15 மினிட்ஸில் 1600 மீட்ரு, ஃபீமேலாக இருந்தீங்கன்னா 20 மினிட்ஸில் 1 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலாக இருந்தால் 157.5 ஹைட் இருக்கணும். அதுக்கப்புறம் செஸ்ட்டு வந்து 81 சென்டிமீட்டர் வந்து இருக்கும். எக்ஸ்பேன்ஷன் 5 சென்டிமீட்டர். இதே ஃபீமேலாக இருந்தீங்கன்னா ஹைட்டு 152 சென்டிமீட்ரு. அதுக்கப்புறம் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 kg வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் தான். ரீசனிங்கில் எது எதெல்லாம் வந்து டாபிக்ஸ் வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, பசிலு, நீங்கள் இது வேணால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்களேன். அதே மாதிரி இதில் நம்பர் ஆஃப் கொஸ்டின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இதுக்கு முன்னாடி வந்தது தான். ஓகேவா? இந்த வாட்டி மாற்றி கூட கேட்கலாம். இப்போ வந்து பசிலில் பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின் கேட்கலாம், கோடிங் டிகோடிங்கில் 2 கொஸ்டின் கேட்கலாம், அந்த மாதிரி. ஓகேவா? கொஸ்டின் வைஸ் மட்டும் மாறுபடும், மற்றபடி டாபிக்ஸ் வந்து இதே தான். இந்த டாபிக்ஸ் நீங்கள் ரீசனிங்கில் கவர் பண்ணாலே போதுமானது. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸில் இந்த ஹிஸ்ட்ரி, பயாலஜி, பாலிட்டி, ஜியோகிராஃபி அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களும் இதுக்கு வந்து அட்டன் பண்ணிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். தமிழ்லேயும் வந்து ஷோ ஆகும். ஓகேவா? இந்த கொஸ்டின்ஸ், இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இங்கிலீஷ் செஷன் 2ல் இங்கிலீஷ் வருது இல்லையா? அதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டு, எரர் ஸ்பாட்டிங்கு, ஃபில்லப்ஸு அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இந்த பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் வந்து ஃபில் இன் the blanks மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டாபிக்ஸ். ஓகேவா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸு இதெல்லாமே வந்து வரும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் 150 மார்க்ஸ் வந்து வரும். ஓகேவா? நான் 2025ன்னு கொடுத்துருக்கிறது வந்து நார்மலாக வந்து ஜென்ரலாக சேஃப் ஸ்கோர் தான். ஓகேவா? இது எடுத்தால் கம்பல்சரி பாஸ் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி தான். இப்போ இந்த சைடில் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கிறது வந்து வேக்கன்சி. போன வாட்டி 2024 பார்த்தீங்கன்னா 11,518 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி இனிமேல் தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மாதிரி செஷன் 2 வந்து இங்கிலீஷ் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த one word substitution, idioms, synonyms, antonyms, phrasal verbs, அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கவர் பண்ணுவாங்க. சரிங்களா? இதெல்லாமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சிலபஸ்மே வந்து தெரிஞ்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேட்டகரியில் வரவங்களுக்கு 100 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. மற்றபடி ஃபீமேலு, எஸ்சி, எஸ்டி எல்லாம் யாருக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜூலை 24 வரலாம் கொடுத்துருக்காங்க. தாராளமாக வந்து இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கரெக்ஷன் ஏதாச்சும் இருந்தால் ஜூலை 29லேருந்து 31 வரலாம் பண்ணிக்கலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு செப்டம்பர் 20லேருந்து அக்டோபர் 24க்குள்ளே எந்த டேட்டில் வேணால் இருக்கும். கிட்ட வரப்போ தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.